அற்புத மன்னா, மே.2024. அனுதின வாழ்வு ஆசிர்வதிக்கப்பட ஆண்டவர் தரும் அற்புத மன்னா. நாள் 14, செவ்வாய். அவர்களை இஸ்ரவேலின் மலைகளாகிய தேசத்திலே ஒரே ஜாதியாக்குவேன். ஒரே ராஜா அவர்கள் எல்லோருக்கும் ராஜாவாக இருப்பார். அவர்கள் இனி இரண்டு ஜாதிகளாக இருப்பதில்லை. அவர்கள் இனி இரண்டு ராஜ்யங்களாக பிரிவதும் இல்லை. எசேக்கியேல் 37:22. ஆம் பிரியமானவர்களே, எத்தனை அருமையான தீர்க்க தரிசன வசனம். கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார், நான் என்னுடைய பரிசுத்த பர்வதமாகிய சீயோன் மீதில் என்னுடைய ராஜாவை அபிஷேகம் பண்ணி வைத்தேன். சங்கீதம் 2:6 படி தம்முடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்து நமக்காக தம்முடைய கிருபையினாலும் மகத்துவத்தினாலும் நமக்காக ராஜாவை அபிஷேகம் பண்ணி வைத்திருக்கிறார். அவர்கள் ஒவ்வொரு சபைக்கும் ராஜாக்களாக, லேவியராக, ஆசாரியர்களாக இருப்பார்கள். என்னை கேளும், அப்பொழுது ஜாதிகளை உமக்கு சுதந்திரமாகும், பூமியின் எல்லைகளை உமக்கு சொந்தமாகவும் கொடுப்பேன். இந்த நாளில் நாம் ஒன்றிணைந்து தேசத்தின் ராஜாக்களுக்காக ஜெபிப்போம். இதற்காக சகாயம் கிடைக்கும் காலத்தில் பக்தியுள்ளவன் எவனும் உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ணுவான். இணைந்து தேசத்தின் நன்மைக்காக ஜெபிப்போம், ஜெயம் எடுப்போம். ஆமேன், ஆமேன்.